வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு மூவலூர் மார்க்க சகாயேஸ்வரர் ஆலயம், மயிலாடுதுறை. அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூவலூர் மார்க்க சகாயேஸ்வரர் ஆலயம். திரிபுர சம்ஹாரத்தில் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஏற்பட்ட சாபத்தை நீக்கிய இறைவன் வாழும் ஆலயம். மகிஷாசுரனை வதம் செய்த துர்க்கையின் தோஷம் நீங்கிய தலம் என பல்வேறு பெருமைகள் கொண்ட தலமாக திகழ்கிறது நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை வட்டத்தில் அமைந்த மூவலூர் மார்க்க சகாயேஸ்வரர் ஆலயம். ஆதியில் இத்தலம் புன்னை மரங்கள் நிறைந்து காணப்பட்டதால் இது புன்னகவன சேஸ்திரம் என வழங்கப்பட்டது. இறைவன் புன்னாகேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ருத்ரன், திருமால், பிரம்மா மூவருக்கும் இத்தலத்து இறைவனை வழிகாட்டி தன்னை வெளிப்படுத்தியதால் இறைவனுக்கு வழிகாட்டிய வள்ளல் என்றும் மார்க்க சகாயேஸ்வரர் என்றும் பெயர் வழங்கலாயிது. இதேபோல் மூவரும் வழிபட்ட ஊர் இது என்பதால் மூவரூர் என அழைக்கப்பட்டது. இதுவே மருவி தற்போது மூவலூர் என்றாகி வருகிறது. வித்யுமாலி, தாராகச்சன், கமலாட்சினி என்ற மூன்று அசுரர்களும் முறையை பொன், வெள்ளி, இரும்பு கோட்டைகளை கட்டி தேவர்களையும் மக்களையும் வாட்டி வதைத்து வந்தனர். தன்னிடம் சரணாகதி அடைந்த தேவர்களையும் மக்களையும் காத்திட திருவுள்ளம் கொண்டார் ஈசன். அதைத் தொடர்ந்து பிரம்மா, திருமால், தேவர்கள் உள்ளிட்டோரை கொண்டு தேர் பூட்டி திருவதிகை நோக்கி புறப்பட்டார். அப்போது திருமால், பிரம்மா மற்றும் தேவர்கள் உள்ளிட்டோர் அசுரர்களை அழிக்கும் செயல் தங்கள் உதவியினாலேயே நடக்கிறது என எண்ணி கர்வம் கொண்டனர். இந்த கர்வத்தை திருமால், பிரம்மா, தேவர்கள் அனைவருக்கும் சாபம் ஏற்பட்டது. மனம் வருந்திய திருமால், பிரம்மா மற்றும் தேவர்கள் இறைவனிடம் சாப விமோச்சனம் வேண்டினர். அவரது ஆலோசனைப்படி காவேரி தென்கரையில் உள்ள புன்னகானேஸ்வரரை தேடி வந்தனர். இறைவனின் கருணையால் அங்கு சிவலிங்கம் வெளிப்பட்டது. அவரை வணங்கி வழிபட்டு தோஷம் நீங்கினர் என தலப்புராணம் கூறுகிறது. திரிபுரம் தகனம் ஆன பிறகு திருமாலும் பிரம்மனும் இந்திரனோடு திரிபுரம் எரித்த அம்மனை தேடி வந்தனர். அப்போது வேடன் உருவில் வந்த மயூரநாதர் அவர்களை எதிர்கொண்டு அழைத்தார். அவர்களை புன்னாக வனத்திற்கு அழைத்துச் சென்று அங்கே வனத்தில் மறைந்திருந்த இறைவனின் லிங்க திருமேனியை காட்டி மறைந்தார். அவர்களுக்கு வழிகாட்டியதால் இறைவன் வழிகாட்டிய வள்ளல் என்றும் மார்க்க சகாயேஸ்வரர் என்றும் வழங்கப்பட்டன.
மகிஷாசுரன் தன் தவ வலிமையால் ஆண்களை தன் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்ற வரத்தை சிவபெருமானிடம் கேட்டு பெற்றான். அவனை பொறுத்தவரை பெண்கள் எல்லோரும் சக்தியற்றவர்கள் என்ற எண்ணம் இருந்தது. அந்த எண்ணத்தால் தேவர்களும் மக்களும் தீராத துயரத்தை தந்து வந்தான். பாதிக்கப்பட்ட அனைவரும் இறைவனிடம் முறையிட்டனர். அசுரனை வதம் செய்வது பெண் சக்தியால் மட்டுமே இயலும் என்பதால் அன்னை பார்வதியை நாடுமாறு சிவபெருமான் அறிவுறுத்தினார். அதன்படி தேவர்கள் அனைவரும் அன்னையிடம் சென்று முறையிட்டனர். அதற்கு செவிமடுத்த அன்னை துர்க்கையாக வடிவம் பூண்டு அசுரனை வதம் செய்து அழித்தாள். பிறகு தனது கோரமுகம் அழகிய முகமாக மாற மூவலூரில் தீர்த்தம் உண்டாக்கி இறைவனை வழிபட்டு வந்தாள். அதன் பயனால் அன்னை அழகிய திருவுருவம் பெற்றாள். மீண்டும் இறைவனை மணம் புரிய தவம் இயற்றினாள். அதன்படியே இறைவனை மணந்தாள் என தலப்புராணம் கூறுகிறது. இச்சம்பவம் பங்குனி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இந்த ஐதீகம் இன்றும் இந்த ஆலயத்தின் விழாவாக நடைபெறுகிறது. கிழக்கு நோக்கிய நிலையில் ராஜகோபுரம் எழிலாக அமைந்துள்ளது. இருபுறமும் விநாயகர், முருகன் சன்னதிகள் காணப்படுகின்றன. ராஜகோபுரத்தில் நுழைந்ததும் எதிரே கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவர் காட்சி தருகின்றனர். இடதுபுறம் தலமரமான புன்னை மரமும் அதனடியில் ஆதி மார்க்க சகாயேஸ்வரரும் காட்சியளிக்கிறார். ஆலயத்தின் உள்ளே வலதுபுறம் சௌந்தரநாயகி, அருகில் மங்களாம்பிகை சன்னதிகளும் எதிரே சப்தமாதவர், நவநாகங்கள் சன்னதியும் அமைந்துள்ளன. நடுநாயகமாக இறைவன் மார்க்க சகாயேஸ்வரர் எளிய வடிவில் ஒளி வீசும் முகத்தோடு அருள் வழங்குகின்றார். பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய இறைவன் வழிகாட்டும் வள்ளல் மார்க்க சகாயேஸ்வரர் எளிய வடிவிலும் கிழக்கு முகமாய் அருள்பாலிக்கிறார். புன்னை வனத்தில் இறைவன் தோன்றியதால் இவ்வாலயத்தின் தலமரம் புன்னை ஆகும். சந்திர புஷ்கரணி, துர்கா புஷ்கரணி, உபமன்யு முனிவர் வழிபட்ட உபமன்யு கூபம் எனும் கிணறு, காவிரி நதியில் அமைந்துள்ள பிப்பிலர் தீர்த்த கட்டம் என தீர்த்தங்கள் நிறைந்த தலமாக மூவலூர் திகழ்கிறது. பங்குனி ஆயில்யத்தில் சௌந்தரநாயகி திருக்கல்யாண உற்சவம், உத்திர நட்சத்திரத்தில் பஞ்சமூர்த்திகளும் தீர்த்தவாரி, தைப்பூசம், நவராத்திரி, மகா சிவராத்திரி, மாசிமகம், தீர்த்தவாரி, பிரதோஷம் உள்ளிட்ட சிவ விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. இத்தலத்து இறைவனை அன்னை பார்வதி, திருமால், பிரம்மா, சந்திரன் வழிபட்டு உள்ளனர். மகா சிவராத்திரியின் 4ஆம் காலத்தில் நவநாகங்களும் ரத சப்தமியில் சப்த மாதாக்களும் வழிபட்டு பேறு பெற்றனர். இதை தவிர கர்மசேனக்கியர் என்ற மன்னன், பிப்பிலர் என்ற உபமன்யு முனிவர் என பலரும் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். இந்த ஆலயம் இதய நோய்களுக்கு சிறந்த பரிகார தலமாக திகழ்கிறது.
இதய நோய் உள்ளவர்கள் திங்கட்கிழமைகளில் 11 நெய் தீபம் ஏற்றி சுவாமிக்கு அர்ச்சனை செய்தும் பாலபிஷேகம் செய்தும் பாலபிஷேக பாலை அருந்தியும் வந்தால் நோய் குணமாவதாக பக்தர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இவ்வாலயத்தில் சௌந்தர நாயகியுடன் மங்களாம்பிகை என்ற அம்மனுக்கும் தெற்கு முகமாய் தனி சன்னதி அமைந்துள்ளது. அன்னை இருவரின் வடிவங்களும் அழகுற வடிவமைக்கப்பட்டு உள்ளன. அமாவாசை தோறும் சௌந்தர நாயகிக்கு சிறப்பு அபிஷேகமும் லலிதா திருச்சடையும் சிறப்பு ஆராதனையும் செய்யப்படுகின்றன. இத்தலத்தில் 1925ஆம் ஆண்டு தொல்லியல் ஆய்வறிக்கை மூலம் 8 கல்வெட்டுகள் படியெடுக்கப்பட்டு உள்ளன. இதில் விக்கிரம சோழ தேவன், மூன்றாம் குலோத்துங்கன், மூன்றாம் ராஜேந்திர சோழன் கால கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டு உள்ளன. இவற்றின் வாயிலாக நிலக்கொடை, அந்தணர்களுக்கு வழங்கப்பட்ட கொடை, பூஜைகள் செய்ய வழங்கப்பட்ட பொற்காசுகள், இறைவன் இறைவிக்கு வழங்கிய ஆபரண கொடை என பல்வேறு செய்திகளை அறிய முடிகிறது. இறைவன் மூவலூர் உடைய நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மா, ருத்ரன், திருமால் மூவரும் செருக்குற சிவன் அக்னியால் எரிக்க மூவரை தவிர மற்றெல்லாம் சாம்பலாகிட மூவரும் வருத்தமடைந்து பொன்னி நதியில் நீராடி மூவரால் பூஜிக்கப்பட்டதால் மூவலூர் மார்க்க சகாயேஸ்வரர் ஆயிற்று. துர்க்கை வழிபாடு அகோர உருவம் பெற்ற துர்க்கை வழிபட்டு அழகிய உருவம் பெற்ற தலம். சந்திரன் வழிபட்டு இஷ்ட சித்தி அடைந்த தலம். பிப்பில முனியின் சரும நோய் நீக்கிய தலம். உபமன்யு நீராடி வழிபட்டது. சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்த கர்மசேனனுக்கு கண் பார்வையும் போனது. இறைவன் மேல் பக்தி தோன்றியது. உணவிற்கு வழியின்றி பசியால் வாடிய போது அந்தணர் தோன்றி கட்டமுது உண்ணச் சொல்ல முக்தி தரும் மூவலூர் சென்று தரிசித்த பின்பே உணவு என்றவரை முதலில் அமுது உண்க, பிறகு தாமே அங்கு அழைத்து செல்வதாக உறுதி. வழியில் சந்திரசேனர், வீரசேனர், காரியசேனர் ஆகியோர் மூவலூர் செல்ல விருப்பம் தெரிவிக்க அனைவருக்கும் வழிகாட்டிய மூவலூர் அழைத்து வந்தார் அந்தணர். கோவில் வந்ததும் மறைந்தார் அந்தணர். கர்மசேனருக்கு கண் பார்வை நன்றாக தெரிந்தது. அந்தணர் மீண்டும் காட்சி தர நின்னை கண்ட கண்கள் பிறவற்றை காண என கூற நால்வருக்கும் முக்தி அருளி லிங்கத்தினுள் மறைந்தார். நந்தி மீது ஆரோகணித்து வழிகாட்டும் வள்ளலாக மேதா தட்சிணாமூர்த்தி. குருத்தலம் பங்குனி ஆயில்ய நட்சத்திரம் திருக்கல்யாண வைபவ திருவிழா.